தேவையில்லை தூக்கி போட்டுருக்கிறாரு எப்படி ஒரு விறகு எரிக்கும் போது ஒரு சின்ன குச்சியை வச்சு விறகு அரிப்பாங்க அந்த விறகு கொடுத்துன உடனே அந்த தீ குச்சியும் அது மொழியே அந்த மாதிரி இந்த மனம் உருவை போடுறதுக்கு ஒரு இடம் தேவை ஒரு கடவுள் தேவை அந்த இயேசுநாதரா அல்லாவா புத்தரா அதெல்லாம் தேவை கிடையாது யாரோ ஒருத்தர் மனசுக்கு தியானம் பண்ண மனசு உருளை பொறுத்து அந்த மனம் மனம் சென்னையான பிறகு மனம் உருளையான பிறகு அதுவுமே தேவையில்லை என்று சொல்லுகிறார்